இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் இனத்திலிருந்து நாங்கள் வெளியேறோம்னு சொல்றது நாம் தமிழர் கட்சியினுடைய கோரிக்கை கிடையாது, ஒரு சில கட்சிகளுடைய கோரிக்கை கிடையாது, ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களுடைய கோரிக்கையா இருக்குது. அதனாலதான் அது வந்துட்டு வெளியில வருது.
அவங்க எதுக்காக வெளியேறணும்னு சொல்றாங்க?
இல்ல, பல காரணங்கள் அவங்க சொல்றாங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க பட்டியலினத்தவர்கள்ங்கிறது இப்ப வந்துட்டு எஸ்சி அப்படின்னு சொல்றதே வந்துட்டு ஒரு இழிவான சொல்லாக இவர்கள் மாற்றி விட்டார். அந்த இதுல இருந்து எங்களுக்கு மாற்றம் தேவை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த மாற்றம் தேவைன்னு சொல்லி வரும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இந்த சலுகைகளை விட எங்களுடைய உரிமைகள் முக்கியம்.
எல்லாது கோட்டாவே இல்லாம ஒரு போட்டிகள்ல வெற்றி பெற்று வரதா இருந்தா கூட அங்க போனாலும் இந்த காஸ்டிங் தெரியும் போது இந்த இழில இருக்க தானே செய்யும்.
ம் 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 இவங்க மீண்டும் மீண்டும் இந்த ஆணவ கொலைகளை அவர்கள் நியாயப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். நீ செஞ்சது சரிதான் அப்படின்னு. ஒருத்தன், நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு இளைஞன், அவனும் ஒன்றும் படிக்காதவன்லாம் கிடையாது, படிச்சவன் தான், அத்லெட்டு, அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, இன்னொரு 60-70 வருஷம் வாழ வேண்டிய வாழ்க்கை இருக்குது இல்லை. அந்த வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சிட்டு எனக்கு அதெல்லாம் வேண்டாம்டா, நான் உன்னை வெட்டுவேன் அப்படின்னு வந்து நிக்கிறான்னாக்க அவன் மனசு எப்படிப்பட்ட மனசா இருந்திருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
25 இயர்ஸா உலகத்தரம் வாய்ந்த டாக்டர்களை உருவாக்கிட்டு வர்றது நம்ம ISM தான். நீங்களும் உலகத்தர மருத்துவராக இந்தியர்களுக்காக உருவான ISM இப்பவே காண்டாக்ட் பண்ணுங்க.
இல்லை, இது வந்துட்டு புறையோடி போய் இருக்கக்கூடிய ஒரு அழுக்கு, சாதி அழுக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். வெறுமனே இது வந்துட்டு ஒரு பெற்றோரை மட்டும் கைது செய்து உள்ளே போடுறதுனால இது சரியாயிடுமான்னு கேட்டால் நிச்சயமாக சரியாக போகிறதே இல்லை. நீங்கள் அவன் வெட்டிட்டான் அப்படின்னு சொன்ன பிறகு அதற்கு ஆதரவாக நீங்கள் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பேசக்கூடிய எத்தனை நபர்களை உங்களால் பார்க்க முடியுதுன்னு பாருங்கள். அதில் வரக்கூடிய செய்திகளில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு தூரம் இந்த அழுக்குங்கிறது வந்துட்டு மக்கள் மனசில் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ எப்படி வந்துட்டு நீங்கள் வன்கொடுமைகளுக்கு, குழந்தைகளுக்கு உண்டான வன்கொடுமைகளுக்கும் நீங்கள் தனிச்சட்டங்கள் கொண்டு வந்திருக்கீங்களோ அதுபோல் இது ஆணவ படுகொலைக்கும் தனி சட்டம் இருக்கும். அந்த சட்டத்தின் மூலமாக அரெஸ்ட் பண்ணாக்கா அதில் வந்துட்டு எந்த ஜாமீனும் கிடையாது, எதுவும் கிடையாது. நீங்கள் கொண்டு போய் உள்ள வச்சுட்டு இங்கே ஓட்டு கிடையாது, இங்கே ரேஷன் கார்டு கிடையாது, அது போல வந்துட்டு நீங்கள் மொத்தமாக அவன் ஒரு சமூகத்திலேயே வந்துட்டு சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா தான் அதற்குண்டான இது இருக்கும். அதை இவர்கள் செய்வதற்கு துணிவதே இல்லையே. ஆனால் அதை செய்யறதுக்கு துணிஞ்சாங்கன்னாக்க ஓட்டு பாதிக்கும்னு நினைக்கிறாங்க.
ஸோ இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மிக அண்மையில் விஜய் குறித்து ஒரு விமர்சனம் கடுமையாக வச்சிருந்தாப்புல.
தமிழ் தேசியம் திராவிடமும் நீங்க இல்ல, தமிழ் தேசியம் சார்ந்து நீங்க பேசின பேச்சுக்கள் என்ன? தமிழ் தேசியத்தை கொண்டு போய் நிறுத்துவதற்கு, நிலைநாட்டுவதற்கு, மக்கள் மத்தியில தமிழ் தேசியம் சித்தாந்தத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நீங்க செஞ்ச வேலை. அப்ப இது எதையுமே செய்யாம திராவிடத்தை மட்டும் தான் தூக்கிட்டு வருவீங்கன்னா அதற்கு எதிரான போரே நாங்கள் நிச்சயமா நிகழ்த்துவோம். இந்த எலெக்ஷன் 26 எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் உண்டான போராகத்தான் இருக்கும்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
Nellai யில் ஒரு ஆணவ படுகொலை நிகழ்ந்திருக்குது. 4வது நாளாக உடலை வாங்க மறுத்து 2 பேரையும், பெற்றோர்கள் 2 பேரையும் சேர்த்து கைது செய்தால்தான் நாங்கள் வந்து உடலை வாங்குவோம்னு சொல்லி தொடர்ந்து போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
தமிழ்நாடு முழுக்க சாதிய கொடுமைகள் அங்கங்கே நடந்துகிட்டு இருந்தாலும், குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிக அளவில் ஒரு மாணவனை பள்ளி புகுந்து வெட்டுவது, அதே போல் தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறத பார்க்க முடியுது. ஆணவ படுகொலை, அதை ஒட்டி தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய இந்த தொடர் விஷயங்களை எப்படி பார்க்க?
இல்லை, இது வந்துட்டு புரையோடி போய் இருக்கக்கூடிய ஒரு அழுக்கு, சாதி அழுக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். வெறுமனே இது வந்துட்டு ஒரு பெற்றோரை மட்டும் கைது செய்து உள்ளே போடுறதுனால இது சரியாயிடுமான்னு கேட்டால் நிச்சயமாக சரியாக போகிறதே இல்லை. நீங்கள் அவன் வெட்டிட்டான் அப்படின்னு சொன்ன பிறகு அதற்கு ஆதரவாக நீங்கள் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பேசக்கூடிய எத்தனை நபர்களை உங்களால் பார்க்க முடியுதுன்னு பாருங்கள். அதில் வரக்கூடிய செய்திகளில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு தூரம் இந்த அழுக்குங்கிறது வந்துட்டு மக்கள் மனசில் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை தொடச்சி எறியணும்னாக்க அது வந்துட்டு ஒரு தலைமுறை தேவைப்படுது நமக்கு. ஒரு தலைமுறை, ஒரு தூய தலைமுறையை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
வெறும் பெற்றோர்களை கைது செய்து இதில் வந்துட்டு மாற்றத்தை உருவாக்கிட முடியுமான்னா முடியாது. இதுக்கு நமக்கு ஆளுகின்ற அல்லது ஆண்ட அரசுகள் சரியான நடவடிக்கை நம்ம இது கொண்டு போகணும் அப்படின்னா கல்வி பருவத்திலிருந்து இதை நம்ம வந்துட்டு சரி செஞ்சு கொண்டு வரணும். நம்ம அதனால தான் சொல்கிறோம், ஒரு தலைமுறையே இதை வந்துட்டு மாற்ற வேண்டியது இருக்குன்னு. அந்த மாற்றத்தை இவர்கள் நிகழ்த்தாமல் விட்டது தான் பிரச்சனையாக இருக்குது. நாம் வந்துட்டு இந்த சாதியை இருக்கோங்கிறது தென் மாவட்டங்கள்ல மட்டும் இல்லை, மொத்த தமிழகத்துலேயும் அது வந்துட்டு இருந்து கொண்டே தான் இருக்குது. சில இடங்கள்ல வந்துட்டு கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது, சில இடங்கள்ல நேரடியாக கண்ணுக்கு தெரிந்த அளவில் இருக்குன்னாலும் இந்த சாதியை இருக்குங்கிறது ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் அழுக்காக படிஞ்சு போய் கிடக்குது. அதை தொடச்சி எரியணும்னாக்கா நமக்கு நிச்சயமாக ஒரு தலைமுறை தேவைப்படுது.
ம்.
அதுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்க, ஒன்று, இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு மிக கடுமையான சட்டத்தை ஒன்று கொண்டு வரணும். அதை நம்ம திரும்ப திரும்ப கோரிக்கைகளாக வைத்து கொண்டே இருக்கிறோம். அது அதிமுக அரசுலையும் வச்சிருந்தோம், இப்பயும் வச்சு கொண்டு இருக்கிறோம். அவங்க வந்துட்டு அதை கொண்டு வர மாதிரியே தெரியல.
ம்.
அவர்களுக்கு இதன் மீதான அக்கறையே இல்லை. அதை கடந்து போவது போல போகிறாங்க. நம்ம வந்துட்டு இது ஏன் அதெல்லாம் பேசிக்கணும், இதை பேசினா அந்த இடைநிலை சாதி மக்களுடைய வாக்குகள் நமக்கு வராமல் போயிடும். அதுவும் தேர்தல் வரக்கூடிய இந்த சமயத்தில் நம்ம வந்துட்டு இப்படியான ஒரு இதை கொண்டு கொண்டு கொடுத்தோம்னாக்க யாரெல்லாம் சாதிய ரீதியாக மனது ரீதியாக சாதியாக உணர்கிறானோ அவன் எவனும் நமக்கு வாக்கு போட மாட்டான்.
ம்.
அப்படிங்கிறதுனால அவர்கள் குறிப்பாக இந்த சட்டத்தை பற்றி பேசாமல் அப்படியே கடந்து போய் கொண்டே இருக்கிறார்கள்.
ம்.
நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்றோம், இதை வந்துட்டு சட்டத்தை கொண்டு கடுமையான தண்டனைகளை உருவாக்கினால் மட்டும்தான் இதை வந்துட்டு முதல்ல சரி செய்ய முடியும். இது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இது இனிமே நடக்காம இருக்கணும் அப்படின்னாக்க சாதிய ரீதியாக பிளந்துபட்டு இருக்கக்கூடிய மக்களை நாம் எல்லோரும் தமிழர்கள் அப்படிங்கிற ஓர்மைக்குள்ள கொண்டு வரணும்.
ம்.
அதை கொண்டு வர்றதுக்கு உண்டான முயற்சிகள் இவர்கள் எடுக்கிறார்களான்னு கேட்டா இல்லை.
இல்ல, என்ன விமர்சனம் வைக்கப்படுது அப்படின்னா, இது ஒரு பெற்றோர் அதாவது தன்னுடைய விருப்பத்துக்கு மாறாக பெற்றோர்களுக்கு இல்லாமல் அந்த பொண்ணு வந்து ஒரு துணையை காதலிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தில் ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து ஒரு ஆணவ கொலை, இதை வந்து ஒரு சாதி கொலை இப்படிங்கிற திட்டமிட்டு இதுக்குள்ள வந்து ஒரு ரெண்டு சமூகத்துக்கு இடையிலான ஒரு பிளவுகளை உருவாக்குற தோரணை இந்த விஷயத்துக்குள்ள இருக்குங்கிறாங்களே, அது உண்மையா?
இல்ல, நீங்க இதே பையன் அவங்க சாதிக்காரனா இருந்தது தான் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. பிரச்சனை அங்கதானே இருக்கு.
ம்.
நீங்க எவன் வந்துட்டு அவன் சாதிக்காரனா இருந்து அல்லது வந்துட்டு அவன் மாமன் மச்சானா எவனோ ஒருத்தனா இருந்து அவன் வந்துட்டு தன்னுடைய விருப்பத்துக்கு மாறி அவங்க வந்துட்டு காதலிச்சிருந்தா, அந்த பெண் காதலிச்சிருந்தா கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கல்ல. அப்ப அந்த இது நடக்கும்போது சாதி ரீதியாக ஒருத்தன் மாறிட்டான் அப்படிங்கிறதுனாலதான் இது நடக்குது.
ம்.
இன்னும் குறிப்பா நான் இன்னும் தெளிவாகவே சொல்றேனே, அந்த சாதிக்காரன் நம்ம சாதிக்காரனோட கீழ் சாதின்னு எப்ப இவன் நினைக்கிறானோ அப்பதான் இந்த ஆணவ படுகொலைங்கிறது நடக்குது.
ம்.
நம்மளோட மேல் சாதிக்காரன் அந்த பொண்ணு காதலிச்சிட்டா அப்படின்னா கூட அதை வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா எப்ப அவன் வந்துட்டு இந்த மேல கீழேங்கிறத இன்னும் நம்பிக்கொண்டு நமக்கு கீழடா இவன் அப்படின்னு இவன் மனசுக்குள்ள எப்ப தோணிருச்சோ அப்பதான் இந்த ஆணவ படுகொலைகள்ங்கிறது நடக்குது. அப்ப இது எதனால் நடக்குதுன்னாக்கா, இது வந்துட்டு வெறுமனே வந்துட்டு ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை, தனக்காக வந்துட்டு நான் வளர்த்த பொண்ணு அவங்க காதலிச்சிட்டாங்க அப்படியெல்லாம் இல்லை.
ம். ம்.
அவன் நல்ல நிலைமையில இருக்கிறான், படிச்சவனா இருக்கிறான், நல்ல சம்பாத்தியத்துல இருக்கிறான், அந்த பொண்ணுக்கு மனதுக்கு பிடித்தவனாக இருக்கிறாங்கும் போது அவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல என்ன பிரச்சனை வருது?
ம்.
அப்போ நீங்க தான் அவ்வளவு தூரம் வளர்த்தீங்க, எல்லாம் பண்ணீங்கிறதெல்லாம் இருக்கட்டும், சரிதான், அது யாரும் மறுக்கல, நீங்க பெத்த பொண்ணு தான், இதெல்லாம் சரிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனா அந்த பெண்ணுக்குன்னு ஒரு உணர்ச்சி இல்லையா? அந்த பொண்ணுக்குன்னு ஒரு மனநிலை இல்லையா? மற்ற நாடுகள்ல இப்படிதான் இருக்குதா? மற்ற நாடுகள்ல எல்லாம் இந்த அரேஞ்சு மேரேஜ்ங்கிற ஒரு சிஸ்டம் இருக்குதா? அவங்க தான் கூப்பிட்டு கொண்டு போய் வச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா? இதெல்லாம் இல்லையே. மற்ற நாடுகள்ல இல்லாத ஒரு விஷயத்தை இங்க அரேஞ்சு மேரேஜுங்கிறது நம்ம ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறோம்ல, இதுக்குள்ளதான் திருப்பி திருப்பி வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த சாதியை வளர்த்து கொண்டே இருக்கிறோம். நாம கொண்டு வந்து நான் பார்த்து வச்ச பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அப்பதான் நீ வாழ்வ. நீனா ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாக்கா அது வந்துட்டு முழுக்க முழுக்க தவறாக தான் இருக்கும், அதுல சரியா போறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றது என்ன விதத்துல நியாயமா இருக்கும்? அப்ப அதுல அது பிரச்சனையே அங்கதான் வருது.
ம்.
அதிலும் குறிப்பாக வேற்று சாதியினருங்கும் போது அந்த கொலையா மாறுது. அந்த கொலையா மாறுறதுக்கு உண்டான காரணமே தன்னையிலும் கீழான சாதி அப்படின்னு அவங்க நம்புறதுனாலதான் அது வந்துட்டு கொலையா மாறுது.
இல்ல, திரைப்படங்கள்ல இதுல ஒரு பங்கு இருக்கு. ஒரு திரைப்படங்கள்ல வந்து 2 சமூகத்துல ஒருத்தவங்க வந்து, அதாவது ஒரு பட்டியல் சமூகமா இருக்காங்கன்னா, இவங்க வந்து அதுக்கு மேலானவர்களை அடித்த மாதிரி ஒரு காட்சிகளை வைக்கிறது, வெற்றி அடைஞ்ச மாதிரி வைக்கிறது, இந்த மாதிரி திரைப்படங்களுடைய தாக்கம் இருக்குங்கிறாங்களே, அது உண்மையா?
இல்லைங்க, நீங்க இந்த பட்டியல் சமூகத்தினர் வந்துட்டு நாங்க மீட்சி விடுறோம்னு அவங்க எடுக்கிற படத்தை எல்லாம் தான் இவங்க கொண்டு வந்து வைக்கிறாங்களே தவிர அதற்குண்டான இவங்களுடைய வாத பொருளாக வைக்கிறது எல்லாம் என்னன்னாக்க, பட்டியல் இனத்தவர்கள் தன்னை அடிக்கிறவனை திருப்பி அடிச்சிட்டான் அப்படின்னாக்கா அது வந்துட்டு ஒரு எப்படா நீ அடிக்கலாம் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இதற்கு முன்னாடி எவ்வளவு படங்கள் பட்டியல் இனத்தவரை அடிக்கிறது போல நீங்க எடுத்துருக்கிறீங்க, அதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்க குரல் கொடுத்தீங்களா? அதை எப்படிங்க இன்னொரு சாதிக்காரனை நீ அடிக்கிற மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு அப்பெல்லாம் மீசி முறுக்கிட்டு போனீங்க, ஏ பாத்தியாடா நாங்கெல்லாம் யாருன்னு. அப்போ உங்களுக்கு வந்துட்டு வலிக்கல, அப்போ உங்களுக்கு வந்துட்டு தெரியல, என்னடா சக மனிதனை நீ அடிக்கிற மாதிரி படம் எடுக்கிறியே, அது தவறான படம் நீங்க அப்போ சொல்ல வரல.
ம். ம்.
ஆனா அடிச்சவனை திருப்பி அடிக்கிற மாதிரி படம் எடுத்தாக்கா வந்துட்டு உங்களுக்கு வலிக்குதுன்னா என்ன அர்த்தம்? அதுவும் என்னன்னாக்க, நீ என்னிலும் கீழானவன், நீ எப்படா என்ன அடிக்கலாங்கிற ஒரு தோரணை தானே அது.
ம்.
அது இருக்கிற வரைக்கும் இந்த இந்த மனசுல இருக்கிற அழுக்கு தொடச்சி எறிகிற படம் வரைக்கிறதுக்கும் உங்களால அது மாற்றத்தை கொண்டு வரவே முடியாதுங்கிறோம்.
இல்ல, காவல்துறைக்குள்ள ஒரு பகுதிகள்லையும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை சாதிகளுடைய அதிகாரிகளே வருவது, இதெல்லாம் வந்து அந்த கட்ட பஞ்சாயத்துகளாக முடிக்கிறது, இந்த பையனுக்கே கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த எச்சரிக்கை கொடுத்ததெல்லாம் வருதுங்களே, இதுல காவல்துறையுடைய ரோலும் இதுல இருக்குதா?
உறுதியாக இருக்கு. அது இல்லாமலாம் நீங்க வந்துட்டு சொல்லவே முடியாது. அது இந்த அதாவது அரசு அதிகாரம், ஆட்சி அதிகாரம், இது ரெண்டுமே இதுல வந்துட்டு ரோல் பிளே பண்ணுது.
ம்.
அந்த அரசு அதிகாரம்னு சொல்லக்கூடியது வந்துட்டு காவல்துறையினராக இருக்கட்டும், இல்லை விஏஓவா இருக்கட்டும், அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் ஒரு மேட்டுமை சாதி மக்களை வந்துட்டு அவர்களை தூக்கி பிடிக்கிறது, அவங்கள்ட்ட போய் வந்துட்டு பணிஞ்சு பேசிக்கிறது, ஐயா நீங்க தான் ஐயா, நீங்க தான் ஐயா பெரிய ஆளுன்னு சொல்லி கொண்டு போய் நிறுத்துறதெல்லாம் இருக்கு இல்லையா? இது எவ்வளவு தூரம் வந்துட்டு இவர்கள் வளர்த்து கொண்டே இருக்கிறார்களோ அவனுக்கு வந்துட்டு ஒரு கெத்து, ஏ நான் தான்டா அப்படிங்கிற ஒரு கெத்தை உருவாக்கி விடுறது. இதன் மூலமாக இந்த வந்துட்டு சாதிய படுகொலைகள்ங்கிறத உருவாக்கி கொண்டே இருக்கு. நீங்க பண்ணுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றது யாருன்னாக்க இந்த காவல்துறை தான் சொல்லுது. அப்ப அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அவங்க வந்துட்டு நீங்க பண்ணுங்க மச்சான், நீங்க நான் உங்க சாதிகாரன், நான் உங்களை பாத்துக்கிறேன்னு சொல்றாங்கன்னா அவனோட மனசுல எவ்வளவு தூரம் அது அழுக்கு இருக்குங்கிறத நீங்க பார்க்கணும்.
ம்.
இது எங்க இருந்து வருது அப்படின்னாக்க இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கக்கூடியதுங்கிறது வந்துட்டு நேரடியாக அரசனுடைய, அதாவது இங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களாக மந்திரிகளாக இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கிற பலம் தான்.
ம். ம்.
அவங்க ஏன் அப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க அந்த பெரும்பான்மை சாதி மக்களாக வாழக்கூடிய நபர்கள்ல இந்த சாதியை சார்ந்தவனை நான் வளர்த்து விடுறேன் அப்படின்னு எப்ப இந்த கட்சிகள் நினைக்குதோ, இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நீ பெரிய ஆளு, உன் சாதிக்காரன் எல்லாரும் ஓட்டையும் நீ வாங்கி நீ எம்எல்ஏ ஆயிட்டீன்னா நீ பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி எப்போ வந்துட்டு இந்த சாதி பார்த்து வேட்பாளர்களை நிறுத்துகிறார்களோ அங்கிருந்து அது ஆரம்பிக்குது.
ம். ம். ம்.
அவங்க என்ன பண்றான், அப்ப நம்ம சாதிக்காரனை வந்துட்டு பெரிய ஆளா வச்சுக்கணும், நாம வந்துட்டு சாதிய ரீதியாக ஒற்றுமையை கொண்டு வந்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சாதி சங்கங்கள்ல போய் பேசி அவங்க வந்துட்டு கொண்டு போய் நான் தான் பாருங்க இங்க என்ன நீங்க வளர்த்து விட்டீங்கன்னா நான் வந்துருவேன், நம்ம சாதிக்கு நான் நல்லது பண்றேன், நம்ம சாதிக்காரனுக்கு நான் வேலை வாங்கி கொடுக்குறேன், நம்ம இதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு கொண்டு போய் அங்க சேர்க்கிறேன்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா? இதை சொல்றதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்க சாதி ரீதியாக வேட்பாளர் நிறுத்துறது தான். அப்ப வேட்பாளர்ல ஆரம்பிக்கிறது அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ஆரம்பிச்சு அங்க இருக்கக்கூடிய ஊர் தலைவர்கள்னு ஆரம்பிச்சு இவங்க எல்லார் மனசுக்குள்ளேயும் இந்த சாதியை கொண்டு போய் திணிக்கிறது இந்த ஆட்சியாளர்களும் இங்க இருக்கக்கூடிய தேர்தல் முறையும் தான்.
ம். ம்.
இதை உடச்செறியணும்னா நாம் தமிழர் கட்சி எல்லா இடங்கள்லையும் எங்கெல்லாம் வந்துட்டு பெரும்பான்மை சாதி இருக்குதோ அதுக்கு மாற்று சாதினால நிறுத்தி நீ என்ன தமிழனா பார்த்து ஓட்டு போடு அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், பட்டியலினத்தவர்களை கொண்டு போய் பொது தொகுதியில வச்சு நீ என்ன தமிழனா பார்த்து ஓட்டு போடு, என்ன நீ வந்துட்டு சாதி பார்த்து ஓட்டு போடாதன்னு சொல்றதா இருக்கட்டும், இது எல்லாமே நாம் தமிழர் கட்சி இதை வைக்குது.
ம்.
அண்ணன் வந்துட்டு நாடார் பேரவையில போய் என்னை வந்துட்டு ஒரு வேட்பாளராக அறிவிச்சிட்டாரு, அதை விமர்சனம் பண்றாங்க. நான் என்ன கேள்வி கேட்கிறேன், ஒரு நாடார் பேரவைக்குள்ள உள்ள போய் வேற்று சாதியினரை நிறுத்தி நீ இவனுக்கு ஓட்டு போடு, இவனை தமிழனா பார்த்து ஓட்டு போடுன்னு சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. அப்ப அதெல்லாம் தான் நாங்க சொல்றோம், நாம் தமிழர் கட்சி இதை கொண்டு வருவதுங்கிறது ஒரு ஈகோ சிஸ்டம் கிரியேட் பண்றோம். அப்ப முதல் இது எங்கன்னாக்க ஒரு அரசியல்வாதியாக ஒரு அரசியல் கட்சியாக இது எல்லாத்தையும் நம்ம மறுதளிச்சுட்டு சாதிங்கிறத மறுதளிச்சுட்டு நாம எல்லோரும் தமிழர்கள்ங்கிறத கொண்டு போய் நிறுத்தினாதான் அதிகாரிகள் அது மாதிரி மாறுவாங்க.
ம்.
அதிகாரிகள் மாறினாதான் ஊர் தலைவர்கள் மாறுவாங்க. ஊர் தலைவர்கள் மாறினாதான் அந்த பசங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாரும் மாறுவாங்க. இதை கல்வி ரீதியாகவும் சரி ஆட்சி அதிகாரத்தின் மூலமாகவும் சரி கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுங்கிறது அரசனுடைய கடமை.
ம்.
ஆனா மீண்டும் மீண்டும் இந்த சாதியை வளர்த்து கொண்டே இருக்கிறது அரசுகள் தான்.
ம். இல்ல, எவிடன்ஸ் கதிர் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. கடந்த 5 ஆண்டுகளில் மட்டுமே 65 கொலைகள், ஆணவ கொலைகள் நடந்திருக்குது. அதுபோல இதுவரை 7 மட்டும்தான் குற்றவாளிகளுக்கு பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் தீர்ப்புகள் வந்திருக்கு அப்படின்றாரு. இப்ப இந்த விஷயங்கள்ல ஒரு அரசுக்கு என்ன மாதிரியான இந்த மாதிரி விஷயங்கள் வருது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, நாம அதை தான் சொல்றோம். இவங்க மீண்டும் மீண்டும் இந்த ஆணவ கொலைகளை அவர்கள் நியாயப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். நீ செஞ்சது சரிதான் அப்படின்னு. ஒருத்தன் நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு இளைஞன், அவனும் ஒன்றும் படிக்காதவன்லாம் கிடையாது, படித்தவன் தான், அத்லெட்டு, அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு.
ம்.
அவன் வந்துட்டு வளர்ந்து வந்தாக்கா அவனுக்கு ஒரு பெரிய கெரியர் இருக்குல்ல, இன்னொரு 60-70 வருஷம் வாழ வேண்டிய வாழ்க்கை இருக்குது இல்ல. அந்த வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சிட்டு எனக்கு அதெல்லாம் வேண்டாம்டா, நான் உன்னை வெட்டுவேன் அப்படின்னு வந்து நிக்கிறான்னாக்க அவன் மனசு எப்படிப்பட்ட மனசா இருந்திருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்போ அவனுக்கு வந்துட்டு தெரியுது, இந்த சிஸ்டம்ல லூப் ஹோல்ஸ் இருக்கு, நம்ம வந்துட்டு வெளில வந்துடலாம், நம்மளை காப்பாத்துறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, இந்த அமைச்சர் நமக்கு காப்பாற்றுவார், இவர் வந்துட்டு இந்த எம்எல்ஏ நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவார், இந்த போலீஸ்காரங்க நம்மளுக்கு உதவுவாங்க அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு இருக்கு. அப்ப அந்த எண்ணம் இருக்கிறதுனால அவன் துணிஞ்சு வெட்டுறான். வெட்டிட்டு இன்னொரு 4-5 வருஷம் இருந்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு வெளில வந்துடலாம், நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம மட்டும் பார்த்துட்டு போகலான்னு அவன் நினைக்கிறான் அப்படின்னாக்க அதுக்குண்டான காரணம் இந்த சிஸ்டம்ல இருக்கிற லூப் ஹோல் தான். நம்ம அதுக்காக தான் சொல்றோம், இந்த ஆணவ படுகொலைக்கென்று தனிச்சட்டம் இயற்றுங்கள்னு சொல்றோம். அப்ப எப்படி வந்துட்டு நீங்க வன்கொடுமைகளுக்கு, குழந்தைகளுக்கு உண்டான வன்கொடுமைகளுக்கு நீங்க தனிச்சட்டங்கள் கொண்டு வந்திருக்கீங்களோ அது போல இது ஆணவ படுகொலைக்குன்னு தனி சட்டம் இருக்கும்.
ம்.
அந்த சட்டத்தின் மூலமாக அரெஸ்ட் பண்ணாக்கா அதுல வந்துட்டு எந்த ஜாமீனும் கிடையாது, எதுவும் கிடையாது. நீங்க கொண்டு போய் உள்ள வச்சுட்டு அதே மாதிரி அதற்கு உண்டான பெரு நடவடிக்கைகள் எடுக்கணும். அதுக்கு பின்னாடி அவனுக்கு வந்துட்டு இங்க ஓட்டு கிடையாது, இங்க ரேஷன் கார்டு கிடையாது, அது போல வந்துட்டு நீங்க மொத்தமா அவன் ஒரு குடிமகனாவே சமூகத்திலேயே வந்துட்டு சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க கொண்டு வந்தீங்கன்னா தான் அதற்குண்டான இது இருக்கும்.
சமூக புறக்கணிப்பு. ம்.
அதை இவர்கள் செய்வதற்கு துணிவதே இல்லையே. அந்த ஆட்சியாளர்கள் இதை செஞ்சுட்டாங்கன்னாக்க மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். ஆனா அதை செய்யறதுக்கு துணிஞ்சாங்கன்னாக்க ஓட்டு பாதிக்கும்னு நினைக்கிறாங்க.
ம்.
எனக்கு ஓட்டு போட இந்த இடைநிலை சாதிக்காரங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரே காரணத்துக்கு அவங்க செய்ய மாட்டாங்க.
சரி, இப்போ இன்னும் சைமல்டேனியஸாக இந்த விஷயம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி சார்பாக 2ஆம் தேதி பட்டியல் வெளியேற்றம், தேவேந்திர குல வேளாளர்களுக்கான பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிற அந்த பொதுக்கூட்டத்தை ஆதரவாக செய்ய இருக்கிறீங்க. எதற்காக இந்த பொதுக்கூட்டம்?
குறிப்பாக அது அவங்களுடைய கோரிக்கை தான், இது நாம் தமிழ் கட்சியினுடைய கோரிக்கை கிடையாது. தேவேந்திர குல வேளாளர்கள் அவர்கள் வந்துட்டு எங்களை பட்டியலிருந்து வெளியேற்றுங்க அப்படின்னு ரொம்ப நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கோரிக்கை. இது நாம் தமிழர் கட்சி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து இருக்கக்கூடிய கோரிக்கை. அதை வலுப்படுத்துவதுமாக தான் நாங்கள் பண்றோம்.
இல்லை, ஏன்னா இப்போ அவங்க வெளியேற்றம் சொல்வதற்கான காரணம் என்ன? இப்போ ஆதரிச்சு பண்றீங்கன்னா அதுல ஏதோ ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு தான் நீங்க உணர்ந்திருப்பீங்கல்ல.
ம் ம் ம்
அவங்க எதுக்காக வெளியேறணும்னு சொல்றாங்க?
இல்ல, பல காரணங்கள் அவங்க சொல்றாங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க, எங்களை நீங்கள் பட்டியலின மக்களாக வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், இதனாலதான் இன்னும் எங்களுக்கு வந்து இந்த சாதி சாயம் பூசப்படுது அப்படிங்கறது ஒன்று சொல்றாங்க. நிறைய பேர் வந்துட்டு இன்னும் சொல்றது என்னன்னாக்கா, நீங்க பட்டியலிருந்து வெளியேறிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய சலுகைகள், இடஒதுக்கீடுகள் எல்லாமே போகும் அப்படிங்கும்போது அவங்க முன்வைக்கக்கூடிய வாதங்கிறது என்னன்னாக்க, எங்களுடைய இது வந்துட்டு சலுகையா எங்களுக்கு கொடுக்காதீங்க, எங்களுக்கு உரிமை, கல்விங்கிறது ஒரு உரிமை இருக்குது, அந்த கல்வி உரிமையை எங்கள் சாதி ரீதியாக நீங்க வந்துட்டு கணக்கெடுத்து அந்த சாதி ரீதியாக எவ்வளவு தூரம் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க, ஒடுக்கப்பட்ட சாதியினருக்கு எல்லாருக்குமே கொடுங்க. ஆனா என்னை வந்துட்டு ஒரு தாழ்த்தப்பட்டவன், பட்டியல் இனத்தவன் அப்படிங்கிற இதுக்குள்ள அடைக்காதீங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க.
இல்லை, இப்போ எஸ்சின்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா எஸ்சிங்கிறது ஒரு கேஸ்ட் கிடையாது, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்படியே அது கிடையாது.
காஸ்ட் கிடையாது. ம். ம்.
அப்படி இருக்கும்போது எஸ்சின்னு சொல்வது வந்து அது எப்படி ஒருத்தர் எஸ்சியாக இருக்கிறதுனால இழிவு செய்யப்படுறாரா, இல்லை ஒரு பட்டியலில் ஒரு உரிமை மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எஸ்சி, இதுல இது இழிவா கருதுறதுல என்ன இருக்கு?
ம். இல்ல, அது அவங்களுடைய விருப்பம் தான். அது அவங்க தான் வந்துட்டு முடிவெடுக்கணும், இருக்கிறதா இல்லையாங்கிறது. நம்ம யாருமே போயிட்டு ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஆனா இதை மீண்டும் மீண்டும் அவர்களை வந்துட்டு தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க அப்படிங்கிறது எப்படி சொல்றோமோ அதே போலதான் பட்டியலினத்தவர்கள்ங்கிறது இப்ப வந்துட்டு எஸ்சி அப்படின்னு சொல்றதே வந்துட்டு ஒரு இழிவான சொல்லாக இவர்கள் மாற்றி விட்டார்கள். அந்த இதுல இருந்து எங்களுக்கு மாற்றம் தேவை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த மாற்றம் தேவைன்னு சொல்லி வரும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இந்த சலுகைகளை விட எங்களுடைய உரிமைகள் முக்கியம், எங்களுக்கு சலுகைகளுக்காக வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க.
இல்ல இதே இவங்க இப்போ பொது பிரிவுக்கு வராங்க, எல்லாது கோட்டாவே இல்லாம ஒரு போட்டிகள்ல வெற்றி பெற்று வரதா இருந்தா கூட அங்க போனாலும் இந்த காஸ்டிங் தெரியும் போது இந்த இழில இருக்க தானே செய்யும்.
ம். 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 அதுதான் நம்ம சொல்றோம். அவங்க இப்ப நீங்க வந்துட்டு இடைநிலை சாதிகளுக்கு உண்டானது இருக்குல்ல, இழிநிலைகள்ங்கிறது இல்லாம போறது, அது இல்லாம இருக்குது, இவங்க வந்துட்டு ஒரு அந்த ஒரு பார்வை மாறுது இல்ல, அந்த மாற்றம் எங்களுக்கு வேணும்னு அவங்க சொல்றாங்க. எங்களுக்கு இது இந்த பட்டியலினத்திலிருந்து வெளியேறுவது மூலமாக எங்களுக்கு வந்துட்டு ஒரு மாற்றத்தை உருவாக்கும், ஒரு சமூக ரீதியாக எங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அது அவங்களுடைய கோரிக்கை. நாம என்ன சொல்றோம்னாக்க, சலுகை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர்களை வைக்காதீங்க, அதிலிருந்து வெளியேற்றம் வருவது மூலமாக அவர்களுக்கு ஒரு வாழ்வியல் ரீதியாக மாற்றம் வரும்னா அந்த மாற்றத்தை கொடுங்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பாயிண்ட்.
இது என்ன வாதம் வைக்கப்படுதுன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து ஏற்கனவே இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிறத கிருஷ்ணசாமியோ ஜான் பாண்டியன் இவர் ரெண்டு பேர் தான் ரொம்ப நீண்ட காலமாக சொல்லிட்டு வராங்க.
ம். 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 ம்.
இன்னைக்கு ரெண்டு பேருமே கூட வலதுசாரி சார்பு எடுத்த ஒரு அரசியல் நிலை எடுத்திருக்கும் போது இதே கோரிக்கையை நாம் தமிழர் கட்சி வைக்கிது அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி அதே ஐடியாலஜியை நோக்கி நகருதுங்கிறதுக்கு பல்வேறு சான்றுகள் இது ஒண்ணு அப்படின்னு ஒரு பார்வை உங்களை நோக்கி வைக்கப்படுது.
ம். <laughs> அவங்க வச்சுட்டு போறாங்க, அவங்க வச்சுட்டு போறாங்க. நம்ம தமிழ் மக்களுக்கு எது வந்துட்டு சரியானதோ அதை நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு இனத்தை சார்ந்த மக்களோ ஒரு குடியை சார்ந்த மக்களோ அவங்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு இது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னாக்க வேண்டாம்னு நம்ம ஏத்துக்க வேண்டியது தானே.
இல்ல அது எல்லோருடைய தேவேந்திர குல வேளாளர் மக்களினுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையா இல்ல சில அரசியல் கட்சிகளுடைய கோரிக்கையா?
ஒட்டுமொத்த கோரிக்கையாக தான் அது பார்க்கப்படுது. நீங்க நான் இன்னும் கூட சொல்றேன், ஒரு பொது வாக்கெடுப்பு கூட நடத்துங்கன்னு சொல்றோம். தேவேந்திர குல வேளாளர்கள் மொத்தமா வச்சு நீங்க ஒரு பொது வாக்கெடுப்பு கூட நடத்துங்க. அவங்க வெளியேறோம்னு சொல்லிட்டாங்கன்னாக்க வெளியேற்றுங்க, அவ்வளவுதானே. பட்டியலின மக்களுக்கு உண்டான ஒரு இது இருக்கு இல்லையா, எனக்கு இந்த சலுகைகள் இருக்கு, இந்த சலுகைகளுக்காக நான் இந்த பட்டியலுக்குள்ள நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்துட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான்.
இல்ல ஏன்னா அந்த சமூகத்துக்குள்ளேயே இன்னமும் போதுமான வேலை வாய்ப்போ போதுமான கல்வியோ பெற முடியாத நிலைகள்ல இருக்கிறாங்க.
கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா இல்லை.
அப்படி இருக்கும்போது இல்ல எல்லா சமூகத்துக்குள்ளேயும் இருக்கு.
எல்லா சமூகத்துக்குள்ளயும் இருக்கு, எல்லா சமூகத்துக்குள்ளயும் இருக்கு.
அந்த குறிப்பா அந்த நிலம் மறுக்கப்பட்டவங்க அப்படி நிலைகள்ல இருக்கும்போது ஒட்டுமொத்தமா நம்ம இவங்களுடைய குரல்களுக்காகவே ஒட்டுமொத்த மக்களுடைய குரலாகவே நம்ம அதை புரிஞ்சுக்கிறோமா?
ம். ம். நான் அதை தான் சொல்றேன். நீங்க வந்துட்டு அது பொது வாக்கெடுப்பு கூட நடத்தி கூட பண்ணுங்க, ஆனா அதை பண்ணுங்கிறது தான் கோரிக்கை. ஏன்னா அந்த மக்கள் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அது இன்னைக்கு நேத்து வைக்கக்கூடிய கோரிக்கையால நீண்ட நாள் கோரிக்கையாக அவங்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அரசு திரும்பி பார்க்கணும்ல, எதற்காக இந்த கோரிக்கை வைக்கிறீங்க, அப்ப உங்களுக்கு எது வந்துட்டு ரொம்ப இதா இருக்கு, தவறாக உங்களுக்கு எதனால படுது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க உருவாக்கணும்ல.
ம்.
இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலினத்திலிருந்து நாங்க வெளியேறோம்னு சொல்றது நாம் தமிழர் கட்சியினுடைய கோரிக்கை கிடையாது, ஒரு சில கட்சிகளுடைய கோரிக்கை கிடையாது, ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களுடைய கோரிக்கையா இருக்குது.
ம்.
அதனாலதான் அது வந்துட்டு வெளியில வருது. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் எதை நீங்க எடுத்து நடத்துவாங்கன்னு பாருங்க. பொதுமக்கள், அதாவது அந்த மக்களுக்கு வந்துட்டு எது அவர்களுடைய பிரதான கோரிக்கையா இருக்கோ அதை எடுத்து தான் அரசியல் கட்சிகள் நடத்த முடியும். அந்த பொதுமக்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எந்த அரசியல் கட்சியும் எடுத்துட்டு வர முடியாது,
ம். இல்ல, இது வந்து ஒரு RSS agenda அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் கேட்கிறேன்.
வரவே முடியாதுங்கிற. இப்ப நீங்க RSS இருந்தாட்டு போட்டும், பொதுமக்களுடைய பார்வைக்கு எதிரான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நின்று RSS இங்க ஜெயிக்க முடியுமான்னு கேட்டா ஜெயிக்க முடியாது இல்லையா?
ம்.
அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, RSS இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும், எது பொதுமக்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு எதிரான இருக்கிறத வந்துட்டு கொண்டு வர முடியாது. அதனாலதான் இங்க வந்துட்டு பாஜகவோ RSSஓ இங்க வெல்லவே முடியல. காரணம் என்னன்னா அவங்க பொதுமக்களுக்கு நேர் எதிராக சிந்திக்கிறாங்க. ஆனா இந்த பொதுமக்களுடைய பொது பார்வையாக இது இருக்கிறதுனாலதான் எல்லா அரசியல் கட்சிகளும் பொதுவாக இதை கையில் எடுக்கிறாங்க. அதை நீங்க வந்துட்டு அரசு கவனத்துக்கு கொண்டு வரணுங்கிறோம். அது அதனுடைய போராட்டம் தான் நாம் தமிழர் கட்சி. இந்த மக்களுடைய போராட்டத்தை அரசு கவனத்துக்கு கொண்டு போறது மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வேலையாக இதுல இருக்கும்.
ஸோ இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மிக அண்மையில் விஜய் குறித்து ஒரு விமர்சனம் கடுமையாக வச்சிருந்தாப்புல. ஒரு லட்சிய கூட்டத்துக்கும் ரசிக கூட்டத்துக்குமான ஒரு போர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியது திமுக, அதனுடைய அரசு அந்த நிலையில இருக்கும்போது திடீர்னு உங்களைப் போலவே திமுகவுக்கு எதிராக வரக்கூடிய ஒரு கட்சியை நோக்கி ஒரு போர்னு முழங்குவதுங்கிறது சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சதனுடைய பின்னணியா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
<laughs> அதே மேடையில போட்டு ஒரு மணி நேரம் வந்துட்டு ஐயா கலைஞர் அவர்களை கிழி கிழின்னு கிழிக்கிறார். நீ இந்தியாவில் வந்துட்டு இந்தியா போருக்கு துணை புரியவே இல்லைன்னா யாருக்கு எதிராக நீ வந்துட்டு உண்ணாவிரத்தை இருந்த, யார் வந்துட்டு இந்த உண்ணாவிரத்தை உனக்கு நிறுத்தி வச்சது, அப்ப போர் நின்னுச்சுன்னு யார் சொன்னது, அவர் சொன்னதை நீ எப்படி ஏற்றுக்கொண்டாய் அப்படின்னு சொல்லி கலைஞர் அவர்களை போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறாரு. அப்ப அதுவும் டிஎம்கே கொடுத்த அசைன்மெண்ட் தானே? டிஎம்கே தான் சொல்லி எங்களை செய்ய சொல்லுதா?
ம்.
இங்க வந்து பேசும்போது கூட ZY பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு அண்ணன் வந்து பேசும்போது கூட அது அந்த மேடையிலையும் ரொம்ப நேரம் பேசுனதுல பாத்தீங்கன்னாக்க, நீ ஓசி ரயில்ல ஏறி வந்த நீ எல்லாம் வந்துட்டு எங்க காமராஜர் தலைவருக்கு நீ வந்துட்டு ஏசி பஸ் ஏசி போட்டு கொடுத்தியா அப்படின்னு வந்துட்டு கேள்வி கேட்கிறாரு. அதுவும் டிஎம்கே கொடுத்த அசைன்மெண்ட் தானா? இந்த கேள்வி எல்லாம் வருது இல்ல.
ம்.
இப்போ நம்ம வந்துட்டு ஒருத்தரை எதுக்குறோம் அப்படின்னாலே, இப்ப நம்ம திமுக எதிர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே பாஜகவோட பி டீம் ஆயிடுவோம். பாஜக எதிர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிறிஸ்தவ கைகுலி ஆயிடுவோம். விஜய் எதிர்த்தோம்னா இப்ப நாங்க என்ன ஆயிடுறோம்னாக்கா திமுகவோட கைகுலி ஆயிடுறோம். அப்படிதானே? அப்படிதானே? இது என்ன ஒரு காமெடியான ஒரு விஷயம். நம்ம எல்லாரையும் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு. இங்க சரியான அரசியலை செய்யாத அத்தனை பேரையும் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு. விஜய் அவர்களை அண்ணன் இப்பதான் எதிர்க்கிறான்னு கேட்டாக்க, மாநாடு நடந்து முடிச்ச அடுத்த மேடை அண்ணன் ஏறுறாரு.
ம்.
நவம்பர் 1 தமிழ்நாள் அன்னைக்கு மேடை ஏறுறாரு. அந்த மேடையிலே போட்டு கிழி கிழி கிழிச்சாரா இல்லையா?
இல்ல, போருன்னு சொல்வதற்கான வார்த்தையுடைய வலிமை இருக்குங்கல்ல.
அன்னைக்கே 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 அதான் சொன்னார். இந்த வார்த்தைகளை நான் அப்படியே சொல்றேன். என்னுடைய கொள்கைக்கு எதிராக யார் வந்தாலும், எங்கள் பாதைக்கு எதிராக யார் வந்தாலும், அது பெத்த தாய் தகப்பனே இருந்தாலும் எனக்கு எதிரி தான், எதிரி எதிரி தான் அப்படின்னு அவர் சொன்னது அந்த நவம்பர் 1 மேடையில். அப்பையிலேருந்து அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரு. அவர் மாறல. நீங்க தான் மாத்தி மாத்தி பேசிக்கிறீங்க, ஐயோ வந்துருச்சு. சில இடங்கள்ல விஜய் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் சரியா தவறான்னு கேட்டா பண்ணிட்டு போட்டுங்க, அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் பிரபலமான அவரா இருக்காரு, ZY பிரிவு பாதுகாப்பு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் வந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறார். அவர் வந்தாக்க கூட்டம் வரும், அதனால பனையூர்லேயே இருந்து பண்ணிட்டு போறாரா பண்ணிட்டு போறாருங்கிறார். எங்கெல்லாம் அவர் நியாயமாக வந்துட்டு விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணுமோ அங்கெல்லாம் தெரிவிச்சுட்டு தான் இருக்காரு. எங்க நீங்க வந்துட்டு இந்த கூமுட்டையை கூப்பிட்டு வந்து வச்சுட்டு இவங்க தான் கொள்கை, நாங்க தான் கொள்கை விளக்கம் நீங்க எப்ப விளக்குறீங்களோ அப்பதான் எங்களுக்கு கோவம் வருது. அப்ப சரியான பாதை நீங்க தமிழ் தேசியமும் திராவிடமும் நீங்க இல்ல, தமிழ் தேசியம் சார்ந்து நீங்க பேசின பேச்சுக்கள் என்ன? தமிழ் தேசியத்தை கொண்டு போய் நிறுத்துவதற்கு, நிலைநாட்டுவதற்கு, மக்கள் மத்தியில தமிழ் தேசியம் சித்தாந்தத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நீங்க செஞ்ச வேலை. அப்ப இது எதையுமே செய்யாம திராவிடத்தை மட்டும் தான் தூக்கிட்டு வருவீங்கன்னா அதற்கு எதிரான போரை நாங்கள் நிச்சயமா நிகழ்த்துவோம். இந்த எலெக்ஷன் 26 எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் உண்டான போராகத்தான் இருக்கும். அது 3 பெரிய கட்சிகள் நீங்க நின்னுக்கோங்க, இந்த கட்சி அந்த கட்சின்னு வச்சுக்கோங்க, நாங்க தான் மும்முனை போட்டின்னு சொல்லிக்கோங்க, நீங்க என்ன வேணா சொல்லிக்கோங்க. ஆனா 26 தேர்தலை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் உண்டான போராகத்தான் இருக்கும். அதை தான் அண்ணா அறிவிக்கிறார்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.